ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் water fasting. நம்மளை சுத்தி எங்க பார்த்தாலும் சாப்பாடு, சூப்பர் மார்க்கெட்ஸ், ஆர்டர் பண்ணா நிமிஷத்துல டெலிவர் பண்ற ஃபுட் ஆப்ஸ், ஃபுல்லா எங்க பார்த்தாலும் சாப்பாடு விளம்பரங்கள் தான். இதெல்லாமே நம்ம நிலைமைய கொஞ்சம் கொஞ்சமா மோசமாக்கிருச்சு. உடல் எடை அதிகமாயிருச்சு, தெளிவான சிந்தனை இல்ல, மயக்கம், எல்லாத்துக்கும் மேல நம்மளால உணர்ச்சிகளை பேலன்ஸ் பண்ண முடியல. இதெல்லாம் சரி பண்ண நீங்க ரொம்பலாம் செலவு பண்ண வேண்டாம். எக்ஸ்பென்சிவ் டயட், ஜிம்மு இதெல்லாம் வேண்டாம். Simple and powerful secret, water fasting பண்ணா போதும். இப்ப இருக்க மாடர்ன் மெடிசன் கொஞ்சம் உதவி பண்ணாலுமே நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயரத்துல கொண்டு போக முடியும். ஆனா நம்ம முன்னோர்கள் பல காலங்களா இந்த மேஜிக்கை ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது பசி பட்னியில இருக்கிறது மட்டும் இல்ல, நம்ம உடலை செரிமானத்திலிருந்து ரெஸ்ட் எடுக்க வச்சு உடல் முழுக்க இருக்க பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுறது. இது கம்ப்ளீட்டான ஓய்வு நிலைன்னு கூட சொல்லலாம். விரதமா? அதுவும் வெறும் தண்ணி மட்டும்தான் குடிக்கணுமா? அவ்வளோதாங்க, நான்லாம் செத்துருவேன், மயக்கம் வந்துடும், எவ்வளோ நோய் வரும் தெரியுமா? இப்படி எல்லாரும் சிந்திப்பாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கை நம்ம தெளிவா புரிஞ்சு டிசிப்ளினோட பண்ணா நம்ம உடலுக்கும் மனசுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை கடைசி வரை கேளுங்க. 99% மக்களுக்கு புரியாத இந்த water fasting பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதோட பலனை நீங்களும் அடையலாம். நம்ம ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணீங்களா கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல்ரைட், இப்போ அறிவியல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு முறை சாப்பிட்றப்பவும் வெறும் செரிமானம் செய்ய மட்டுமே நம்ம உடல் ரொம்ப அதிகமான எனர்ஜியை செலவு பண்ணும். நம்ம வயிறு, கணையம், லிவர்னு எல்லாமே ஒன்று சேர்ந்து சாப்பிட்ட உணவை சின்ன சின்னதா உடைச்சு இருக்கிற ஊட்டச்சத்துக்களை அப்சர்வ் பண்ணி நம்ம உடலோட இன்சுலின் லெவல்ஸை மேனேஜ் பண்ணும். இது ரெஸ்டே இல்லாம நடந்துட்டு இருக்க ப்ராசஸ். இந்த ப்ராசஸ்க்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்தா எப்படி இருக்கும்? நீங்க ஒண்ணுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சீங்கன்னா உங்க உடல் செரிமானம் செய்யறதுல இருந்து எஸ் ஆகி உங்க உடலை ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். இதை தான் ஆட்டோஃபேஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய வேஸ்ட் செல்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி புது செல்ஸ் எல்லாம் உருவாக ஆரம்பிக்கும். ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட் யோஷினோரி ஒஷூமி எப்படி இந்த ஆட்டோஃபேஜி வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சு ஃபாஸ்டிங்ல இருக்கப்போ நம்ம ஹியூமன் பாடி செல்ஸ் எல்லாம் வேற லெவல்ல வேலை செய்யணும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இதுக்காக 2016ல அவங்களுக்கு நோபல் பரிசும் கிடைச்சது. சிம்பிளா சொல்லணும்னா உங்க உடல் அதுக்குள்ள இருக்க கழிவுகளெல்லாம் சாப்பிட்டு தன்னைத்தானே குணப்படுத்திக்கும். டேமேஜ் ஆன புரோட்டீன்ஸ், நஞ்சுகள், வேலை செய்யாத செல்ஸ் இதெல்லாத்தையும் சுக்குநூறா நொறுக்கி ரீசைக்கிள் பண்ண ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ள நடக்கிற வீடு கிளீனிங் ப்ராசஸ் பண்ற மாதிரி தான். இது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா நீங்க தொடர்ந்து சாப்பாடு போடுறத நிறுத்துறப்பதான். ஒரு நாள் 3 நாள்னு water fasting இருந்த மக்கள் என்னால இப்ப தெளிவா யோசிக்க முடியுது, ரொம்ப லைட்டா ஃபீல் பண்றேன்னெல்லாம் சொல்லிருக்காங்க. இது சும்மா மாயையெல்லாம் இல்ல, நம்ம உடல் செயல்பாடு. நம்ம இன்சுலின் லெவல் குறையும், கீட்டோன்ஸ் அதிகமாகும், மூளைக்கு நிலையான எனர்ஜி கிடைக்கும். கஃபேன், சுகர்னு எதுவுமே உங்களை ரூல் பண்ணாது. வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங், வாட்டர் ஃபாஸ்டிங்கை பல கல்ச்சர்ல பல மதங்கள்ல போதிச்சிருக்காங்க. இஸ்லாம்ல ஒரு மாதம் ஃபுல்லாவே ஃபாஸ்டிங்கான மாதமா இருக்கும். தினமும் 12-13 மணி நேரம் சாப்பிடாம தண்ணி குடிக்காம விரதம் இருந்து திரும்ப தண்ணி மற்றும் உணவுகளை வச்சு விரதத்தை முடிப்பாங்க. இப்படி 30 நாளுக்கு தொடர்ந்து ருட்டீன் இருக்கும். புத்தாவும் தெளிவுக்காகவும் ஞானத்துக்காகவும் ஃபாஸ்டிங் இருந்திருக்காரு. ஃபாதர் ஆஃப் மாடர்ன் மெடிசன் சொல்லப்படுற ஹிப்போக்ரட்டிஸ் தன்னோட பேஷண்ட்ஸை ஃபாஸ்டிங்ல இருக்க சொல்லி பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காரு. ஹிந்து மதத்துல ஃபாஸ்டிங்கை உடல் மனம் ரெண்டுத்தையும் தூய்மைப்படுத்துற ஒரு வழியாவே பாக்குறாங்க.
ஹிமாலயாஸ்ல இருக்க துறவிகள்ல இருந்து பாலைவன தூதர்கள் வர எல்லாரும் ஃபாஸ்டிங் ஒரு கருவியா தான் யூஸ் பண்ணிருக்காங்க. தனக்குள்ள இருக்க சக்தி வாய்ந்த புத்திசாலித்தனத்தை தூண்டி தன்னை ஆன்மீகத்தோட இணைக்கக்கூடிய கருவியா அதை பயன்படுத்திருக்காங்க. பல நூற்றாண்டுகளா பயிற்சி செய்யப்பட்ட இந்த விஷயம் இப்ப மெட்டபாலிக் ரீசெட், செல்லுலார் டீடாக்ஸுங்கிற பேர்ல திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கு. எல்லாரும் இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கை ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நிறைய பேருக்கு பயம். உணவு தான் மருந்து, அதுதான் நமக்கு எனர்ஜி கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். ஸோ சாப்பாடு இல்லாம இருக்கவே முடியாதுன்னு நம்பிக்கை அவ்வளோ அதிகம். பசி கொடுமையானதுன்னு கேட்டே நம்ம வளர்ந்துட்டோம். ஆனா ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறதால நம்ம உடலுக்கு பலன்கள் தான் கிடைக்கும். உண்மை என்னன்னா, பசி உங்க எதிரி இல்ல, உங்க உடல் உங்ககிட்ட பேசுது. நான் என்ன சுத்தப்படுத்தணும், ரீசெட் பண்ணிக்கணும். பசியில ஸ்நாக்ஸ் தேடி வீடை உருட்டுறதா நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்ம போர்டா இருக்கும், ஸ்ட்ரெஸ்டா இருக்கும், எமோஷனலா சரியில்லை, அதனாலதான் இப்படி பசிக்குது. இப்போ நம்ம ஃபாஸ்டிங்ல இருந்தோம்னா நம்ம உடல் ரீதியா மட்டும் இல்லாம மன ரீதியாவும் பலன் அடைவோம். ஃபாஸ்டிங் ஒரு சைக்கலாஜிக்கல் அவேக்கனிங். சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிக்கிற இந்த ஃபாஸ்டிங் முதல் தடவை கஷ்டமா தான் இருக்கும். உடலால இதை ஹேண்டில் பண்ண முடியலங்கிறது காரணம் இல்ல, எல்லாமே நம்ம மைண்ட் செட் தான். போச்சு, சாப்பிடல, வயிறு புண்ணாயிடுமோ, செத்துருவோமோ அப்படிங்கிற பயம்தான் இதை செய்ய விடாம தடுக்குது. நம்பிக்கையான மைண்ட் செட்டோட செஞ்சா இது சூப்பரா ஒர்க் ஆகும். நம்ம எப்பவுமே மூளைக்கு குளுக்கோஸை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கோம். ஸோ ஒரு வாட்டி கார்போஹைட்ரேட்ஸ் கொடுக்காம விட்டா அது கதற தான் செய்யும். கிரேவிங்ஸ் வரும், மயக்கம் வரும், காண்டாகும். ஆனா சீக்ரெட் என்ன தெரியுமா? நீங்க கொஞ்சம் உங்க மைண்டை அமைதிப்படுத்துனீங்கன்னா, ஓகேன்னு இதை அக்செப்ட் பண்ண வச்சீங்கன்னா இதெல்லாமே காணாம போயிடும். வாட்டர் ஃபாஸ்டிங்கும் ஈஸி ஆயிடும். இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கை 3 நாள் வரைக்கும் தொடர்ந்து பண்ணுவாங்க. ஆனா 3 நாளைக்கு வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு ஃபாஸ்டிங் இருக்கிறத நாங்க ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஒரு நாள் போதும். முதல்ல மாசத்துக்கு ஒரு நாள் இந்த water fasting இருந்து பாருங்க. அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் water fasting இருக்க முடியுதான்னு பாருங்க. அண்ட் உங்களுக்கு மெடிக்கலி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்து இதை நீங்க பண்ணா ஓகே. உங்களுக்கு ஏதோ ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்கு அப்படின்னா உங்க டாக்டரை கேட்காம எதையுமே ட்ரை பண்ணாதீங்க. இப்போ 3 டே வாட்டர் ஃபாஸ்டிங்ல இருந்தவங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? டே 1 ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. சாப்பிடணும் சாப்பிடணும்னு ரொம்ப தோணிக்கிட்டே இருந்திருக்கு. பைத்தியம் பிடிச்ச மாதிரி பிஹேவ் பண்ணிருக்காங்க. டே 2 மிராக்கிள் நடக்குது. உடல் கீட்டோசிஸ் அப்படிங்கிற நிலையை அடையுது. எங்க உடலுக்கு எனர்ஜி வேணுங்கிறதுக்காக ஆல்ரெடி இருக்க கொழுப்புகளெல்லாம் எரிக்கப்படுது. உடல் ஆல்ரெடி இருக்க கொழுப்புகளை கரைச்சு எனர்ஜி எடுத்து உடலை மூளைய செயல்பட வைக்குது. கொஞ்சம் கொஞ்சமா கிரேவிங்ஸ் குறையுது, எனர்ஜி ஸ்டேபிள் ஆகுது. மயக்கமா இருந்த நிலை மாறி மென்டல் கிளாரிட்டி அதிகமாகுது. இங்க டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு ஒரு வழியா லீவ் கிடைச்சாச்சு. உடல்ல இருக்க அணுக்கள் எல்லாம் ஆட்டோஃபேஜி அப்படிங்கிற ப்ராசஸ் ஆரம்பிச்சு மொத்தமா சுத்தப்படுத்துது. ஃபாஸ்டிங் இருந்தவங்க இந்த செகண்ட் டேல சொன்ன விஷயம் ஒரு விதமான நிம்மதியா இருக்கு. எண்ணங்கள் எல்லாம் ஷார்ப் ஆகிருக்கு, உடல் லைட்டா ஃபீல் ஆகுது, எந்த எஃபர்ட்டும் இல்லாம இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிருக்காங்க. என்ன மூச்சு விட விட்டதுக்கு நன்றிடா எவ்வான்னு உங்க உடலும் உங்களுக்கு நன்றி சொல்லும். அடுத்து டே நம்பர் 3 ஆட்டோஃபேஜிங்கிற ப்ராசஸ் இன்னும் தீவிரமா நடக்கும். பழைய செல்ஸ், டேமேஜான செல்ஸ் எல்லாம் உடைய ஆரம்பிக்கும். புதுசா எல்லா அணுக்களும் உருவாகும், ஆரோக்கியமான அணுக்களா உருவாகும். இங்கதான் உண்மையான ஹீலிங் ஆரம்பிக்குது. ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, 3 நாளைக்கு ஃபாஸ்டிங் இருந்தா உடலோட இம்யூன் சிஸ்டமே புதுசா கட்டமைக்கப்படுமா. அதனாலதான் சில நோய்களால வர பேஷண்ட்ஸை டாக்டர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேஜ்ல நாக்குல ஏதோ ஒரு புது கோட்டிங் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். மூச்சு காத்துல வினோதமான ஸ்மெல் வரும். உடல்ல இருந்து கொஞ்சம் துர்நாற்றம் வெளியே வரும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, உங்க உடல் டீடாக்சிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஆல்ரெடி இருக்க நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றிக்கிட்டு இருக்கு.
எங்கெல்லாம் வழி கிடைக்குதோ அந்த வழியிலெல்லாம் வெளியேத்துது. நீங்க கொழுப்பை மட்டும் கரைக்கல, உங்க உடலை மொத்தமா தூய்மைப்படுத்துறீங்க. அண்ட் 3 நாளைக்கு மேல இந்த water fasting பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப எச்சரிக்கையா தான் இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கே முதல்ல செய்யணும். 3வது நாள்லயே மைண்டை சத்தம் போடுறத நிப்பாட்டிரும். நீங்க சொல்றத சுத்தி நடக்கிறத கவனிக்க ஆரம்பிக்கும். இங்கதான் ஆழமான ஆன்மீக நிலையை அடையிறதா சொல்றாங்க. சயின்டிஃபிக்கா பார்த்தோம்னா இங்கதான் உடல் பீக் லெவல்ல தன்னை ரிப்பேர் பண்ணுது, எனர்ஜியோடையும் இருக்க வைக்குது. உங்க பசி இனி உங்க எதிரியா இருக்காது, எல்லா நல்லதுக்குமான கதவா இருக்கும். அந்த கதவுக்குள்ள நீங்க நுழைஞ்சிட்டீங்கன்னா வெளியே வரவே விரும்ப மாட்டீங்க. நிறைய மக்கள் ஃபாஸ்டிங்னா சாப்பாடு கண்ட்ரோல் மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனா மறைமுகமா நடக்கிற போராட்டமே மைண்ட்ல தான் இருக்கு. ஒவ்வொரு முறை சாப்பிடுறதுக்கான கிரேவிங்ஸ் வரப்போ அதுல பல உணர்ச்சிகள் அடங்கியிருக்கும். போரா இருக்கும், தனிமையா இருக்கும், பதட்டமா இருக்கும். நீங்க ஃபாஸ்டிங்ல இருக்கப்போ இந்த உணர்ச்சிகளெல்லாம் தப்பிச்சு ஓட வழியே இருக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி அடங்கி செத்துதான் போகும், வேற வழியே இல்ல. அதனாலதான் ஃபாஸ்டிங்கை எமோஷனல் டீடாக்ஸ்னு சொல்றாங்க. காரணமே இல்லாம திடீர்னு உங்களுக்கு அழுக வரலாம், திடீர்னு சிரிப்பு, கோவம், நிம்மதி என்ன வேணா வரலாம். ஏன்னா உங்க உடல் பழைய ஹார்மோன்ஸ், ஸ்ட்ரெஸ் கெமிக்கல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். ஆனா மேனேஜ் பண்ணிட்டா இதோட பலன் அடையலாம். இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கோட மிகப்பெரிய பெனிஃபிட் என்னவா இருக்கும் தெரியுமா? உங்களோட நீங்க வச்சிருக்க ரிலேஷன்ஷிப்பே மாறிடும். பசிக்குது சாப்பிடணுங்கிற கம்பல்ஷன்ல சாப்பிடாம நன்றி உணர்வோட சாப்பிட ஆரம்பிப்பீங்க. சாப்பாடு வெறும் ஃபியூவல் இல்ல, வாழ்க்கையோட நடத்துற பேச்சுவார்த்தைன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஒன்ஸ் இந்த அவேர்னஸ் உங்களுக்குள்ள வந்துட்டா அது உங்களை விட்டு போகவே போகாது. Water fasting ஆன்மீக நிலையுமே அடைய வைக்குது. ஒவ்வொரு முறை நம்ம நம்பிக்கையோட ஃபாஸ்டிங் இருக்கப்போ நம்ம உடலோட ரொம்ப நெருக்கமாகறோம். ஆன்மாக்கு பல பலன்களை கொடுக்குறோம். பல துறவிகள், ஞானிகள் சாப்பிடாம தண்ணி குடிக்காம தன்னை வாட்டி தியான நிலையில உட்காந்து ஆன்மீகத்தோட உச்சக்கட்ட நிலையை அடைஞ்சிருக்காங்க. இந்த water fasting மூலமா உங்களோட ஐம்புலன்களும் விரிவடைகிறத நீங்க நோட் பண்ண ஆரம்பிப்பீங்க. காற்று ரொம்ப தூய்மையா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். நீங்க பார்க்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் ரொம்ப பிரைட்டா தெரியும். நேச்சுரலா நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிப்பீங்க. ரஷ் பண்ண மாட்டீங்க. ஒவ்வொரு நொடியிலையும் நீங்க முழுமையா இருப்பீங்க. இந்த நிலையில நீங்க பிரார்த்திக்கிறப்போ, தியானம் பண்றப்போ ரொம்ப பவர்ஃபுல்லா ஃபீல் ஆகும். அடுத்த கட்டமா இந்த ஃபாஸ்டிங்கை முடிக்கணும். ஒரு நாளோ 2 நாளோ இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்ல இருந்துட்டீங்க, இப்போ இதை முடிக்கணும். ஸோ தூங்கிட்டு இருந்தவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் பச்சை குழந்தை மாதிரி திரும்ப கண்ணு முழிக்க போகுது. அப்பாடா விரதம் முடிஞ்சிருச்சுன்னு சரமேனிக்கு சாப்பிடாம லைட்டான சாப்பாடை முதல்ல சாப்பிடணும். ஓவர் எண்ணெய் இருக்க பொருள், காரமெல்லாம் எடுக்காம மைல்டான வெஜிடபிள் சூப், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா இல்லாம லைட்டா சாப்பிடணும். அப்பதான் உடல் திரும்ப ஸ்மூதா ரீஸ்டார்ட் ஆகும். உடனே நீங்க நிறைய சாப்பாடு அடிச்சு ஏத்துனா மொத்த சிஸ்டமும் ஷாக் ஆகி கஷ்டப்பட்டு சாப்பிடாம இருந்ததுக்கான பலனெல்லாம் கிடைக்காமலே போயிடும். ஃபாஸ்டிங்கை முடிக்கிறப்போ நன்றி சொல்லி முடிக்கணும். சாப்பாடுங்கிறது என்ஜாய்மெண்ட் இல்லை, அது மருந்து, எனர்ஜி. நமக்கு கிடைச்சிருக்க வரம்னு அதை புரிஞ்சு, எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாம இருக்காங்க, எனக்கு இவ்ளோ கிடைச்சதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு நன்றியோட முடிக்கணும். உண்மையான பசினா என்ன, திருப்தினா என்னன்னு இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கை முடிக்கிறப்போ ஒரு வாய் சாப்பாடு வைப்பீங்கல்ல, அப்போ நல்லா புரியும். இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்ல இவ்ளோ பலன் இருக்கு. ஸோ நீங்களும் இதை பண்ணலாமே. ஜஸ்ட் ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டுருங்க. இதுக்கு எதுவுமே வேண்டாம், நம்மளோட இன்டென்ஷன் மட்டும் போதும். சப்ளிமெண்ட்ஸ், பவுடர்ஸ் இப்படி எக்ஸ்பென்சிவாலாம் வேண்டாம். தண்ணியும் பொறுமையும் இருந்தா போதும். முதல் முறை நீங்க இந்த water fasting பண்றப்போ பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க. என்ன நடக்குதுன்னு லிசன் பண்ணுங்க. உங்க உடலை கொஞ்சம் கொஞ்சமா தயார்படுத்தணும். இத்தனை நாள் நல்லா சாப்பிட்டுட்டு சடனா நீங்க இதை பண்றப்போ உங்க சிஸ்டம் மொத்தமும் ஷாக் ஆகும். ஸோ கம்மியா ஆரம்பிங்க. ஒரு நாள் மட்டும் போதும். இல்ல அதுக்கும் கம்மியா 12 ஹவர்ஸ் மட்டும் கூட நீங்க இதை பண்ணலாம். ஃபாஸ்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டான சாப்பாடா சாப்பிடுங்க. காஃபி ஐட்டம்ஸ் வேண்டாம், சுகர் வேண்டாம், ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் வேண்டாம். நல்லா தண்ணி குடிச்சுக்கோங்க. இது தண்டனை இல்ல, எனக்கான ஹீலிங்னு உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையோட இதை கையாளுங்க. எத்தனை மணி நேரம் இதை பண்ண போறீங்க? 12 ஹவர்ஸா இல்ல 24 ஹவர்ஸா? இதை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. உங்க water fasting ஆரம்பிச்சாச்சு. வெறும் தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். நிறைய எக்ஸசைஸ் இந்த டைம்ல பண்ண வேண்டாம். லைட்டா நடந்தா போதும். அடிக்கடி ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாப்பிடாம இருக்கவே முடியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுங்க. முடியல, வீக்கா இருக்கீங்கன்னா பொறுமையா அந்த ஃபாஸ்டிங்கை முடிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமா லைட் ஃபுட்ஸை சாப்பிட்டு இந்த ஃபாஸ்டிங்கை முடிங்க. ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் பண்ண வேண்டாம். நல்ல பலன் இருக்கு. உங்களால முடியும்னா பண்ணலாம். இந்த ஃபாஸ்டிங்ல இருக்கப்போ உங்களுக்கு என்னெல்லாம் எண்ணங்கள் வருது, கிரேவிங்ஸ் வருது, எமோஷன்ஸ் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுங்க. வயிற்றுக்குள்ள கொஞ்சம் கரகரப்பு வரும், அப்புறம் அதுவே அமைதியாயிரும். உங்க மைண்ட்லயும் இந்த அமைதி தெரியும். இதுதான் ஃபாஸ்டிங்கோட பொக்கிஷமே. எந்த புக்ஸ்லயும் சொல்லிக் கொடுக்க முடியாத மைண்ட்ஃபுல்னஸை இது சொல்லிக் கொடுக்கும். வர்ற எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாம் ஒரு டைரியில கூட நோட் பண்ணிக்கோங்க. பின்னாடி அதை படிச்சு பாக்குறப்போ எது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கணக்கு வச்சபடி இந்த water fasting முடிய போகுது. ஸோ ரொம்ப பொறுமையா கான்ஷியஸா அதை முடிச்சுக்கோங்க. முதல்ல தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் மைல்டான ஒரு வெஜ் சூப், ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா இல்லாத ஃப்ரூட்ஸ், இப்படி லைட்டா ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் பைட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆழமா மூச்சு ஒண்ணு விட்டுக்கோங்க. சாப்பாடை பார்த்து மனசார நன்றி உணர்வை ஃபீல் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிடுங்க. அவ்வளவுதான், உங்களோட water fasting முடிஞ்சிருச்சு. இதனால உங்க உடலுக்கும் மனசுக்கும் நிறைய பலன் இப்ப கிடைச்சிருக்கும். ஃபாஸ்டிங் ஆபத்தானது இல்ல, அது உங்களை பலவீனமாவும் ஆக்காது. இது பல வருடங்களா முன்னோர்கள் கிட்ட இருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பிராக்டிஸ். இது உடல் அணுக்களெல்லாம் ரிப்பேர் பண்ணும், மூளையோட செயல்பாட்டை அதிகரிக்கும், ஞாபக சக்தி, கற்றல் திறன் எல்லாமே அதிகமாகும். சில ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, கேலரிஸை நம்ம அளவா எடுத்துக்கிறதால இந்த ஃபாஸ்டிங் நீண்ட ஆயுளையும் கொடுக்குமா. ஆனா அளவா தான் இந்த ஃபாஸ்டிங்கும் இருக்கணும். ஸ்பேஸ்ல அடாப்ட் ஆகணுங்கிறதுக்காக நாசா ஆஸ்ட்ரானட்ஸை கூட சில டயட் அண்ட் ஃபாஸ்டிங்ல இருக்க வைக்கிறாங்க. வாட்டர் ஃபாஸ்டிங்ல நம்ம அடையிற மிச்ச பலன்கள் எல்லாம் தாண்டி இதுக்குள்ள மறைஞ்சிருக்க ரகசியம் டிசிப்ளின் தான். டிஸ்ட்ராக்டடா இருக்க இந்த உலகத்துல டிசிப்ளினோட இருக்கிறது ரொம்ப ரேர் தான். ஃபாஸ்டிங்ல மத்தவங்க பண்றதை நம்ம பண்ண மாட்டோம். பொறுமையோட, பணிவோட, செல்ஃப் கண்ட்ரோலோட இருப்போம். இந்த 3 குவாலிட்டிஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரகசியம் புரிஞ்ச அந்த 1% மக்கள் தான் வாட்டர் ஃபாஸ்டிங்கை பவர்ஃபுல்லா எடுத்து செய்யறாங்க. ஹீலிங் வெளியே இல்ல உள்ளன்னு அவங்க தான் தெளிவா புரிஞ்சுக்கவும் செய்யறாங்க. நீங்க அப்பப்ப இந்த water fasting இருந்து பாருங்க, உங்களுக்குள்ளே பல மாற்றங்கள் தெரியும். பட் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிக்க வேண்டாம், கேஷுவலா பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உடனே எல்லாம் பண்ணணுங்கிற அந்த இம்பல்ஸ் எல்லாம் உங்களால அதுக்கப்புறம் கட்டுப்படுத்திக்க முடியும். பசினா ஒரு பயம் வராது. உங்க வாழ்க்கையே வேற மாதிரி பெட்டரா மாறும். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ரொம்ப ஹெவியா ஃபீல் ஆகுது, மூளை வேலையே செய்யல அப்படின்னா ஸ்ட்ரிக்டான டயட் பிளான்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வாட்டர் ஃபாஸ்டிங்கை ட்ரை பண்ணி பாருங்க. தண்ணி குடிச்சு ரெஸ்ட் எடுங்க போதும், உங்க உடலே உங்களை சரி செஞ்சுக்கும். தண்ணியோட ஒவ்வொரு சொட்டுலையும் பல ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது உடல், மனம்னு எல்லாத்தையுமே சீராக்கும். இந்த water fasting பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம channels Beyond Ordinary and Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.